இவங்களுடைய பெயர் குணா. இவங்க கல்லூரியில 3ஆம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா வந்து தொழிலதிபரா இருக்கிறாங்க. அப்பா வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பு இல்லாம நிறைய பெண்கள் கூட தோழிகளா காதலிகளா பழகிட்டு இருக்கிறாங்க. அம்மாவுக்கு ஃபாரின்ல ஏகப்பட்ட பிசினஸ் இருக்கு. அதுல வர்ற வருமானத்தை பெருசா வந்து பையனுக்கு வந்து அன்பு மூலியமா அக்கறை காட்டாம செலவுக்கு மட்டும் பணம் கொடுத்துக்கிட்டு தன்னுடைய பிசினஸை விரிவுபடுத்தக்கூடிய நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. நம்ம குணாவை பொறுத்தளவுக்கு நட்பு ரீதியா ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க பெயர் தான் தீபக். தீபக்கும் நம்ம குணாவும் நல்ல நெருங்கிய நண்பர்களா பார்த்தோன்னா இருந்துட்டு இருக்காங்க. கல்லூரி படிக்கும் போது வெளியில சுத்துறதும் எல்லாமே பாத்தீங்கன்னா தீபக்க நம்ம குணாவுக்கு ரொம்ப ரொம்ப பார்த்தோன்னா பிடிக்கும். ஒரு நாள் பாத்தீங்கன்னா தீபக் வந்து கல்லூரிக்கு வந்து வர கிடையாது. அப்பதான் போன் பண்ணி நம்ம தீபக் கிட்ட விசாரிக்கிறாங்க, என்னாச்சு மச்சான், ஏன் காலேஜுக்கு வரலன்னு கேக்குறாங்க. அப்பதான் சொல்றாங்க, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வந்து பார்த்தோன்னா நான் வந்து ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்கேன், எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம குணா வந்து காலேஜுக்கு லீவை போட்டுட்டு உடனே கார் எடுத்துக்கிட்டு தீபக் வீட்டுக்கு வந்து போறாங்க. தீபக் வீட்டுல இருக்கிறான், அவங்க அப்பாவும் வீட்டுல இருக்காங்க. இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன், எப்படி மச்சான் நல்லா இருக்கிறியா, வீட்டுக்குள்ளார வாடா அப்படிங்கிறாங்க. நம்ம குணாவுக்கு அந்த வீடு வந்து ரொம்ப புதுசா இருந்துச்சு. சாதாரண ஒரு சின்ன ஒரு ஓட்டு வீடு தான். கீழேயும் பாத்தீங்கன்னா ஒரு டைல்ஸ் கிடையாது, கிச்சனும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது, ரெஸ்ட் ரூமும் பாத்தீங்கன்னா ஏதோ ஓரளவுக்கு தான். சாதாரண ஒரு சிம்பிளான ஒரு வாழ்க்கையை தான் தன்னுடைய நண்பன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தோன்னா புரிய வருது. ஆனா எந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா தான் தான் பணக்காரன் அப்படிங்கிறது மாதிரி திமிர காட்டாதவங்க தான் நம்ம குணா. அவங்க கிட்ட உள்ளார போயிட்டு ஒரு கட்டில வந்து உக்காடுறாங்க. எப்படி இருக்க, நல்லா இருக்கிறியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு அப்பாவை விசாரிக்கிறாங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு, என்னென்னமோ சொல்றாங்க, பயமா இருக்கு, பக்கத்துல இருக்கிற ஜிஹெச்சுக்கு தான் நான் போய் காட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்பதான் நம்ம குணாவும் சொல்றாங்க, நீ கவலைப்படாத மச்சான், நான் வந்து பார்த்தேன்னா உங்க அப்பாவுடைய ட்ரீட்மெண்ட் செலவை நான் பாத்துக்கிறேன், நல்ல ஹாஸ்பிட்டலா நான் கொண்டுட்டு போறேன் அப்படிங்கிறாங்க. அப்பதான் வந்து மஞ்சுளா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு தீபக் வந்து சொல்றாங்க. மஞ்சுளா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீபக்கு தண்ணி, நம்ம குணாவுக்கு தண்ணி தராங்க. உண்மையிலுமே மஞ்சுளா வந்து பார்க்க வந்து அவ்வளவு தேவதை மாதிரி அம்சமா இருப்பாங்க. அவங்களுடைய வயசு 18 to 19 இவ்வளவுதான் இருக்கும் போல. பார்க்க அவ்வளவு முகலட்சணமா இருக்கிறாங்க. எல்லோ கலர் தாவணி கட்டியிருந்தாங்க. சொல்லவே தேவையில்ல. நம்ம குணா அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் வச்ச கண்ணு பார்க்காம கொஞ்சம் கூட நவுறாம அந்த அளவுக்கு உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மஞ்சுளாவும் சரி, இதுக்கு முன்னாடி பொண்ணுங்களை பார்த்ததே இல்லையா, ஏன் இப்படி நம்மளைய பாக்குறாங்க அப்படின்னு உடனே உள்ளார போயிட்டாங்க. அப்பதான் நம்ம தீபக் சொல்றாங்க, இவங்க தான் என்னுடைய தங்கச்சி, ரொம்ப வந்து அப்பாவி பொண்ணு, வெளியிடங்களுக்கு எங்கேயும் போக மாட்டா, வீட்டுக்குள்ளாரே பார்த்தனா இருப்பா. ஆண்கள் அப்படின்னாலே அவங்களுக்கு கொஞ்சம் பயம். திருமணம் பண்ணி கொடுத்துடலாம் பார்த்தா குழந்தை பெத்தா செத்து போயிடுவோமோ அப்படிங்கிற பதட்டத்துல இருக்கிறா. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மனசுக்குள்ளார ரொம்ப ரொம்ப வீக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லி புரிய வைக்கிறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம குணாவும் பரவாயில்ல, உன் தங்கச்சி ரொம்ப தான் அழகா இருக்கிறாங்க, நல்லா பொறுப்பா தான் இருப்பாங்க போல அப்படின்னு சொல்றாங்க. நம்ம குணாவுக்கு அந்த இடத்தை விட்டு போக மனசே கிடையாது. நாமளும் இந்த வீட்டுக்கு அடிக்கடி வந்தாகணும். இந்த பக்கம் பார்த்தா நம்மளுடைய நண்பர், இந்த பக்கம் பார்த்தா மஞ்சுளா தேவதை மாதிரி இருக்கிறா, பார்க்க அம்சமா இருக்கா, இவளை பார்த்துக்கிட்டே பார்த்தனா இருக்கலாம் போல அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. அதனால திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. உங்க அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு நாம வந்து கொண்டுட்டு போறோம், நீ கவலைப்படாத, எவ்வளவு செலவாகுனாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அப்பாவையும் தீபக்கையும் நம்ம குணா வந்து கார்ல அழைச்சிட்டு போறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போறாங்க. ஒரு 3 நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு டாக்டர் வந்து பார்த்தோன்னா சொல்றாங்க. ஹார்ட்ல கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது, அதனால 3 நாள் இங்கே தங்கி இருந்தாகணும், யாராவது ஒரு ஆள் பார்த்தோன்னா இருந்தாகணும் அப்படிங்கிறாங்க. அப்பதான் தீபக் நான் இருந்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. வீட்டுல இருக்கிற என் தங்கச்சியை அப்பப்ப போய் பாத்துக்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு தீபக் இருந்துடுறாங்க. குணாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறமா நம்ம மஞ்சுளா வீட்டுக்கு அடிக்கடி போலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்க வந்து ஆரம்பிக்குது. எப்படியும் இப்ப வீட்டுல தனியா தான் இருப்பா, சாப்பிட்டாலும் சாப்பிடலையோ அது தெரியல, நாம வந்து பார்த்தோன்னா 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிட்டு நீட்டா சாப்பாடு வாங்கிட்டு போலாம் அப்படின்னு சாப்பாடு வாங்கிக்கிட்டு மஞ்சுளா வீட்டுக்கு போறாங்க. கதவை தட்டுறாங்க. உள்ளார பார்த்தோன்னா மஞ்சுளா இருக்காங்க. எங்க அண்ணா வீட்டுல இல்ல, ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னும் வரல, எங்க அப்பாவும் வரல அப்படிங்கிறாங்க. கவலைப்படாதம்மா, இப்பதான் நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து நான் இங்க வரேன், உங்க அப்பாவுக்கு குணப்படுத்திடலாம், நான் தான் வந்து பார்த்தேன்னா உள்ளார வரலாமா அப்படிங்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடு அப்படிங்கிறாங்க. நம்ம மஞ்சுளாவும் கொடுக்கறாங்க. மறுபடியும் அந்த முகத்தை பாக்குறாங்க. அவ்வளவு மென்மையா அவ்வளவு அழகா பார்த்தனா இருக்கிறாங்க. அந்த சேரீல பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணுது, அந்த அளவுக்கு சூப்பரா வந்து இருக்கிறாங்க. அந்த தண்ணியை வாங்கி குடிச்சதுக்கு அப்புறமா நாம 2 பேத்துக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், வா நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா ரொம்ப பதட்டத்துல மஞ்சுளா இருக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தோன்னா அண்ணனுடைய ஃப்ரெண்டு தானே, அவங்க கூட உக்காந்து சாப்பிட்றதுல தப்பு கிடையாது அப்படின்னு 2 பேருமே சாப்பிட்றாங்க. மஞ்சுளாவுக்கு ஏற்கனவே சாப்பாடு ஐட்டம் ரொம்ப ரொம்ப பார்த்தோன்னா பிடிக்கும். அவங்க ஆளும் பார்த்த நம்ம நார்மலா இருக்கிறத விட கொஞ்சம் குண்டா பார்த்தோன்னா இருப்பாங்க. அதனால சாப்பாடும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவும் பார்த்தோன்னா எடுத்துக்கிறாங்க. அப்பதான் நம்ம குணா கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க. மஞ்சுளா, உன்னுடைய அண்ணன் வந்து பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இதுக்கப்புறமா நான் உங்க வீட்டுக்கு அடிக்கடி வரலான் இருக்கேன், ஏன்னா நீ பார்க்க அவ்வளவு அழகா இருக்க, என்னமோ தெரியல உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணுது, உன்கிட்ட பேசலாம் போல என்ன வந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
நம்ம மஞ்சுளாவும் சரி பதட்டத்துல பயத்துல எதுவுமே பேசல. உங்களுடைய விருப்பம், நீங்க வீட்டுக்கு வந்தா எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்பதான் நம்ம குணாவும் சொல்றாங்க, நான் உங்க வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னா என்கிட்ட சகஜமா பேசி பழகு, இப்படி நீ பயப்பட வேணாம், நான் ஒன்னும் பாத்தீங்கன்னா சிங்கமோ புலியோ கிடையாது, உன்னைய கடிச்சு கொதறதுக்கு நானும் ஒரு சராசரி மனுஷன்தான் அப்படின்னு நட்பு ரீதியா ரெண்டு பேரும் பார்த்தோன்னா பேசிக்கிறாங்க. நம்ம மஞ்சுளாவுக்கு அப்பாவுடைய ஏக்கம் எடுத்து போனதுனால நம்ம குணா கிட்ட சொல்றாங்க, நாம ரெண்டு பேரும் அப்பாவை போய் பார்த்துட்டு வரலாமா அப்படிங்கிறாங்க. நம்ம மஞ்சுளாவும் ஓகே சொல்லி இந்த பக்கம் குணாவும் ஓகே சொன்னதுனால அப்பாவை கொண்டு போய் காட்டுறாங்க. கண்டிப்பா வந்து பார்த்தோன்னா சரி பண்ணிடலாம் இந்த பேஷண்ட்டை, ஆனா கொஞ்சம் செலவாகும் அப்படிங்கிறாங்க. தான் பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற 2 லட்ச ரூபாய அசால்ட்டா பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டலுக்கு ஷேர் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பண உதவி 10,000 ரூபாய் பணத்தை எடுத்து தன்னுடைய நண்பர் தீபக்கிட்டையும் தராங்க. இதை வந்து உன்னுடைய செலவுக்கு நீ வச்சுக்க, ஹாஸ்பிட்டலுக்கு பில்லு எவ்வளவு ஆனாலும் நான் பாத்துக்குவேன், அதை பத்தி நீ கவலைப்பட வேணாம், உங்க அப்பாவை பத்தி கவலைப்பட வேணாம், குணமாகற வரைக்கும் பொறுப்பு என்னுடைய பொறுப்பு தான், அவருக்கு 50 வயசாயிடுச்சு, அதனால வந்து பாத்தீங்கன்னா உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், ஆனா நான் வந்து பாத்தீங்கன்னா உங்க அப்பாவை ரொம்ப நல்லா பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. மஞ்சுளாவை நான் அப்பப்பைக்கு பாத்துக்கிறேங்கிறாங்க. இரவு நேரமாயிடுச்சு. ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில வர மஞ்சுளாவை கார்ல அழைச்சிட்டு போறாங்க. போற வழியிலே மிகப்பெரிய ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. உனக்கு பிடிச்சதை நீ விரும்பியதை நீட்டா சாப்பிடு, அது மட்டும் இல்லாம உங்க அப்பாவை பத்திய கவலையை மறந்துரு, உங்க அப்பாவை பார்த்துக்க வேண்டிய முழு பொறுப்பு என்னுடைய பொறுப்பு, உங்க அண்ணனுடைய லைஃபை நானே செட்டில்மெண்ட் பண்றேன், நீ ஒன்னும் எந்த தொந்தரவும் இல்லாம எந்த டென்ஷனும் இல்லாம நீ விரும்பியதை சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம மஞ்சுளா ஏற்கனவே பாத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுற பொண்ணு, அதனால பிடிச்சதெல்லாம் பாத்தீங்கன்னா நீட்டா வாங்கி சாப்பிடுறாங்க. பில்லை ஒரு வழியா பே பண்ணிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அந்த வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கு நம்ம குணாவுக்கு மனசு வரல. ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசுறாங்க. மஞ்சுளாவுக்கு ஆரம்பத்துல குணாவை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் பயம் பதட்டம் இருந்திருந்தாலும் இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சுளா வந்து சகஜமா வந்து நம்ம குணா கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. வார்த்தைக்கு வார்த்தை அண்ணான்னு கூப்பிடாம வாங்க போங்கன்னு சொல்லியே கூப்பிட்டாங்க. நம்ம குணாவுக்கு அந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. இவ்வளவு நாளா பாத்தீங்கன்னா நம்ம குணா வந்து பெருசா எந்த பொண்ணுகிட்டையும் பேசுனது கிடையாது, அப்பா அம்மாவுடைய ஆதரவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது மஞ்சுளா கிட்ட பேசும்போது மஞ்சுளாவுக்கும் சரி நம்ம குணாவுக்கும் சரி ரெண்டு பேரும் பேசிக்கிறது ரொம்ப ரொம்ப பார்த்தோன்னா பிடிச்சு போச்சு. அன்னைக்கு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழியா நம்ம மஞ்சுளா கிட்ட சொல்லிட்டு பார்த்தோன்னா கிளம்பிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம குணாவுக்கு நம்ம மஞ்சுளாவுடைய ஞாபகமே பார்த்தோன்னா வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு எப்படியாவது ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போயிட்டு நம்ம மஞ்சுளாவை அவங்க அப்பா கிட்ட காட்டிட்டு வர்ற வழியில பீச்சுக்கு போயிட்டு வந்தே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம குணாவும் பார்த்தோன்னா இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா அடுத்த நாள் வீட்டுக்கு போறாங்க. நம்ம மஞ்சுளாவும் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு பார்த்தோன்னா ரெடி பண்ணி நிற்கிறாங்க. தாவணி தான் போட்டிருந்தாங்க. சேரீ கட்டணும் அப்படின்னு நம்ம மஞ்சுளாவுக்கு அவ்வளோ கூடிய ஆசை இருந்தாலும் அவங்களுக்கு கட்ட வரல. பக்கத்து வீட்டுல இருக்கிற மாமி தான் எனக்கு கட்டி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. எனக்கு சேரீ கட்ட தெரியும் அப்படின்னு நம்ம குணா சொல்ல அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு ஏற்கனவே பிளவுஸ் அதுக்கப்புறம் எல்லாம் போட்டிருந்ததுனால ஒரு வழியா அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா கட்டி முடிக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப கூச்சமா சங்கடமா இருக்க மாதிரி இருக்குது, நான் வழக்கம் போல தாவணியே போட்டுக்கிறேனே அப்படின்னு தாவணியை போட்டுட்டு வராங்க. மறுபடியும் பார்த்தோன்னா கண்ணுக்கு குளிர்ச்சி தர மாதிரி ஒரு காட்சியை நம்ம குணாவும் பாக்குறாங்க. ஒரு வழியா அவங்கள அழைச்சிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்பாவையும் பார்த்துட்டு அண்ணாவையும் பார்த்துட்டு மறுபடியும் பார்த்தோன்னா செலவுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் பண உதவியும் கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நாங்க வீட்டுக்கு போறோம், வீட்டுல போய் மஞ்சுளாவை விட்டுட்டு போறேன், எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு குணா வந்து தீபக் கிட்ட சொன்னதுனால அவங்களும் ஓகே சொல்ல கார்ல இருந்து பார்த்தோன்னா கிளம்பிடுறாங்க. நம்ம குணா வந்து ஆசைப்பட்ட மாதிரி மஞ்சுளா கிட்ட கேக்குறாங்க, நாம இன்னைக்கு பீச்சுக்கு போலாமா அப்படிங்கிறாங்க. அவங்களும் ஓகே சொல்ல ஒரு வழியா பீச்சை போய் கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. அங்க போயிட்டு பிடிச்ச மாதிரி பார்த்தோன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் சாப்பிடுறாங்க. மஞ்சுளாவுக்கு ரொம்ப முன்ன பின்ன பார்த்தோன்னா கடலே பார்த்ததில்ல போல, பீச்சுக்கு போனதே இல்லை போல, அந்த அளவுக்கு பார்த்தோன்னா சுதந்திரமா குளிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க குளிக்கிறது, துள்ளி விளையாடுறது, அவங்க சிரிக்கிறது எல்லாத்தையும் பார்த்தோன்னா ஓரமா நின்று தனிமையில இருந்து ரசிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப நம்ம குணாவுடைய மனசுல இருக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, நாம வந்து மஞ்சுளா மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், மஞ்சுளாவே தான் திருமணம் பண்ணிக்கணும், அம்மா பார்த்து வச்ச பொண்ணு எல்லாமே பணக்கார வீட்டு பொண்ணுங்க, அந்த பொண்ணுங்களுக்கு பொறுப்பு கிடையாது, மரியாதை அப்படின்னா என்னன்னு கிடையாது, மத்தவங்க கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறது தெரியாது, அதனால அந்த பொண்ணு வேணாம், மஞ்சுளாவை தான் திருமணம் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம குணா இருக்கிறாங்க. அவங்கள அழைச்சிக்கிட்டு போயிட்டு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இப்படியவே வீட்டுக்கு போனோம் அப்படின்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அதுவும் இந்த நேரத்துல போனோம்னா நாம கொஞ்ச நேரம் ஹோட்டல்ல தங்கிடலாமே அப்படின்னு நம்ம குணா வந்து மஞ்சுளா கிட்ட சொல்றாங்க. மஞ்சுளாவும் ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா குணா வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலை வந்து புக் பண்றாங்க. புக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நீ உள்ளார இரு, குளிச்சுட்டு நீ வந்து பார்த்தனா ரெஸ்ட் எடு, நான் வந்து பார்த்தேன்னா உனக்கு மாத்து துணி வாங்கிட்டு வரேன், அப்படி இல்லைன்னா இந்த துணியை பார்த்தனா அட்ஜஸ்ட் பண்ணி காய வச்சு போட்டுக்கலாம், நான் வந்து வெளியில போயிட்டு சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. நம்ம குணாவும் சரி சாப்பாடு வாங்கிட்டு வந்து ரூமுக்கு வராங்க. ஆனா அதுக்குள்ளார பார்த்தோன்னா மஞ்சுளா வந்து பார்த்தீங்கன்னா நீட்டா ஃப்ரெஷ்ஷா குளிக்கிறாங்க. தான் போட்டிருந்த துணியை துவைச்சு பார்த்தோன்னா காய வைக்கிறாங்க. மாத்து துணி கூட கிடையாது. அதனால பார்த்தோன்னா துண்டு போட்டு மேல கவர் பண்ணி பெட்ல வந்து படுத்திருக்கிறாங்க. படுத்தே தூங்கிட்டாங்க. குணா இது எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா சரி அவங்க தூங்கட்டும் அப்படின்ட்டு அவங்களும் குளிக்கிறாங்க. மற்றபடி எழுப்பிவிட்டு பாக்குறாங்க, எழுந்திருக்கல.
உடனே வந்து பாத்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியா எழுப்பி விட்டுட்டு அந்த அரைகுறை ஆடையோட பாத்தீங்கன்னா வாங்கிட்டு வந்த சாப்பாட்டை ரெண்டு பேருமே ரசிச்சு வந்து சாப்பிடுறாங்க. துணி ஒரு வழியா காய வந்து ஆரம்பிக்குது. ஃபுல்லா சாப்பாடு சாப்பிட்டதுனால மஞ்சுளா வந்து அந்த பெட்டிலே நிம்மதியா படுத்து தூங்கிடுறாங்க. இதை பார்த்து நம்ம குணா வந்து ரசிக்கிறாங்க. அப்படியே அவங்க மேல கை போட்டுக்கிட்டு அப்படியே படுத்து தூங்கிடலாமோ அப்படிங்கிற எண்ணம் வருது. ஆனா இருந்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அந்த புள்ள வந்து பச்சை மண்ணா இருக்குது, எதுவுமே பாத்தீங்கன்னா தெரியாத வெகுளி பொண்ணா இருக்குது. இப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு கூட அப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. தான் இந்த புள்ள மேல ஆசைப்படுறோம், அந்த பொண்ணும் மஞ்சுளாவும் நம்ம மேல ஆசைப்படுது அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க கூட எப்படி வேணா இருந்துக்கலாம், இப்படி பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு மனசாட்சி சொன்னதுனால இவரும் பாத்தீங்கன்னா பக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா படுத்து தூங்கி முடிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையிலே பாத்தீங்கன்னா மஞ்சுளா வந்து நம்ம குணாவை எழுப்பி விடுறாங்க. நேரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கும் போகல, இங்கேவே தங்கியாச்சு, அப்பாவுக்கு என்னாச்சோ தெரியல அப்படிங்கிற பதட்டத்துல கேக்குறாங்க. குணாவும் சரி காய வச்ச துணியை ஒரு வழியா ட்ரெஸ் மாத்துறாங்க. இந்த பக்கமும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே மஞ்சுளா ட்ரெஸ் மாத்தி பார்த்தனா முடிச்சிருக்காங்க. நம்ம மஞ்சுளாவை விட்டு பிரியறதுக்கு குணாவுக்கு கொஞ்சம் கூட பாத்தீங்கன்னா விருப்பம் கிடையாது. அதனால ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறவங்க ஹாஸ்பிட்டலுடைய எம்டி வந்து நம்ம குணாவுக்கு நல்ல நெருங்கிய பழக்க வழக்கம் அப்படிங்கிறதுனால ஒரு வழியா பார்த்தோன்னா அவங்க கிட்ட தனிப்பட்ட முறையில பேசி இன்னும் ஒரு 2 நாளைக்கு பாத்தீங்கன்னா தீபனையும் இந்த பக்கம் பார்த்தோன்னா அவங்க அப்பாவையும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற மாதிரி வச்சுக்க, எனக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. இதை வந்து அவங்களுடைய நண்பர் புரிஞ்சுக்கிட்டதுனால தீபக்கை கூப்பிட்டுக்கிட்டு உங்க அப்பாவுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு, இருந்தாலும் ஒரு 2 நாள் மட்டும் பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டல்ல இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம், அதுக்கப்புறமா உங்க அப்பாவுக்கு எந்த குறையும் கிடையாது அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த பக்கம் நம்ம குணா கிட்ட சொல்றதெல்லாம் ஏற்கனவே இவ்வளவு செலவாயிடுச்சு, இன்னும் எவ்வளவு செலவாகுமோ தெரியல அப்படின்னு பதட்டத்தோட சொல்றாங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத, எவ்வளவு செலவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நமக்கு அப்பா தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு மிகப்பெரிய தொகையை எடுத்து அப்படியே பாத்தீங்கன்னா தீபக் கையில இருந்து தராங்க. இதை நீ வந்து உன்னுடைய செலவுக்கு நீ வச்சுக்க, எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது, உன்னுடைய தங்கச்சியை நான் பத்திரமா பாத்துக்கிறேன், வீட்டுல கொண்டுட்டு போய் விடுறேன், உன் தங்கச்சியை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆளு கூட ரெடி பண்ணணும்னா கூட பிரச்சனை இல்லை, நான் பார்த்து ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு நம்பிக்கையான வார்த்தையை சொல்றாங்க. ஒரு வழியா பேசி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம மஞ்சுளாவும் சரி இந்த பக்கம் நம்ம குணாவும் சரி ரெண்டு பேருமே கார்ல போறாங்க. அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ரொம்ப சூப்பரா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால நம்ம மஞ்சுளாவுக்கு உண்மையிலுமே பாத்தீங்கன்னா நம்ம குணாவை ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்பதான் குணா சொல்றாங்க, மஞ்சுளா நான் வந்து உன்னைய மனசார விரும்புறேன், நான் வந்து உன்னைய கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சுளாவும் சொல்றாங்க, எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா எங்க அண்ணாவும் அப்பாவும் சம்மதம் சொன்னா மட்டும்தான் நம்மளுடைய திருமணம் நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம குணாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா குணாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற விஷயம் நம்ம குணாவுக்கே பார்த்தீங்கன்னா மஞ்சுளாவுக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது. அன்னைக்கு நைட்டு ரொம்ப நேரமா பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் கண்டிப்பா வந்து நீ என் வீட்டுக்கு வந்துதான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. மஞ்சுளா ஆரம்பத்துல வரத்துக்கு ரொம்பவே பார்த்தோன்னா மறுத்துடுறாங்க. இது சரிப்பட்டு வராது, உங்க வீட்டுல எல்லாரும் பார்த்தோன்னா இருப்பாங்க, ஒருவேளை எங்க அண்ணாவுக்கோ அப்பாவுக்கோ தெரிஞ்சிருச்சு அப்படின்னா மிகப்பெரிய சங்கடமாயிரும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் பாத்துக்குவேன், என் வீட்டுல அப்பாவும் அம்மாவும் நாளைக்கு ஃபாரின் வந்து போயிடுவாங்க, அவங்கள அனுப்பி வச்ச உடனே நான் உன் வீட்டுக்கு வருவேன், கண்டிப்பா வந்து நீ வந்து நம்ம எங்க வீட்டுக்கு வந்துதான் ஆகணும், உனக்காக ஒரு புதுமையான ஒரு சர்ப்ரைஸ் ஒண்ணு வாங்கி வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறதுலே பார்த்தீங்கன்னா மஞ்சுளா படுத்து தூங்கிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம குணாவும் அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நைட் இரவு முழுக்க பார்த்தீங்கன்னா மஞ்சுளாவே நினைச்சுக்கிட்டு படுத்து தூங்கி அடுத்த நாள் காலையிலே எழுந்திருக்கிறாங்க. நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குணா வந்து மஞ்சுளாவை அழைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நலன் விசாரிச்சுக்கிட்டு மேற்கொண்டு செலவுக்கு பணமும் கொடுத்துக்கிட்டு, ஆனா குணாவு மஞ்சுளாவை அழைச்சிக்கிட்டு நேரடியா தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வராங்க. மஞ்சுளா அப்பதான் முதல் முறையா அந்த வீட்டுக்குள்ளார காலடி வைக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு பங்களா, அதுல வந்து வேலையாட்களையே ஏகப்பட்ட பேர் வந்து வேலை செய்யறாங்க. 5-6 கார் பார்த்தனா இருக்கு. இதை பார்க்கும் போதே நம்ம மஞ்சுளாவுக்கு மிகப்பெரிய அளவுல பிரமிப்பா இருக்குது. வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்குது. எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியான பொருளா இருக்கிறத வந்து பாக்குறாங்க. வீட்டை சுத்தி பார்க்கறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் போலயே அப்படின்னு வீட்டை அந்த அளவுக்கு ரசிச்சு பாக்குறாங்க. அப்பதான் வந்து நம்ம குணா வந்து சாப்பாடு எல்லாம் கீழே வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு, அதுவும் விதவிதமா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு, உனக்கு நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடலாம், கண்டிப்பா பெட்ரூம்க்கே பார்த்தோன்னா சாப்பாடு வந்துடும், நீ வா மாடியில ஒரு ரூமை காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. நம்ம குணா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சுளாவை மாடியில இருக்க ரூமுக்கு அழைச்சிட்டு போய் சுத்தி காட்டுறாங்க. அந்த ரூம் அவ்வளவு பிடிச்சு போச்சு. அங்க இருக்கிற பெட்டா இருக்கட்டும், இந்த பக்கம் இருக்கிற சோபாவா இருக்கட்டும், இல்ல டிவியா இருக்கட்டும், லைட் செட்டிங்கா இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்தோன்னா ரசிச்சு வந்து பாக்குறாங்க. நம்ம குணாவும் சரி நம்ம மஞ்சுளா கிட்ட நீ குளிச்சுட்டு ஃப்ரெஷ் அப் ஆகி வா, உனக்காக ஒண்ணு எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னன்னு கேக்குறாங்க. அப்பதான் அந்த சேரீயை காட்டுறாங்க. கிட்டத்தட்ட பட்டு சேரீ, அவ்வளவு குவாலிட்டியான காஸ்ட்லியான சேரீ, அதை கொடுக்குறாங்க. இதை கட்டிட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. அப்பதான் மஞ்சுளாவும் சரி எல்லாமே பிளவுஸ் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு சேரீ கட்ட தெரியாதே அப்படிங்கிறாங்க. நான் கட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. ஒரு வழியா பார்த்தனா சேரீயை பார்த்தனா கட்டி முடிச்சு ரசிச்சு பாக்குறாங்க. நம்ம குணாவுக்கு சரி மனசுக்குள்ளார அவ்வளவு கோடி ஆசை. எப்படி இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சுளாவை திருமணம் பண்ணிக்கத்தான் போறோம், நாம எப்படி இருந்தா என்ன தப்பு அப்படின்னு மஞ்சுளா கிட்ட பேசி புரிய வச்சு நம்ம குணா ஆசைப்பட்டது மாதிரி மஞ்சுளா கூட நடத்தி பார்த்தனா முடிச்சிடுறாங்க. அதுதான் நம்ம குணாவுக்கு முதல் அனுபவமாவும் இருந்துச்சு. இந்த பக்கம் நம்ம குணாவுக்கும் சரி மஞ்சுளாவுக்கும் சரி முதல் அனுபவமா பார்த்தனா இருந்துச்சு. ரொம்ப நேரமா அன்னைக்கு படுத்து தூங்கிட்டாங்க. அப்பதான் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு தம்பி அப்படின்னு வேலை செய்யறவங்க சொன்னதுனால சாப்பாடுகளை வந்து பார்த்தோன்னா அடுக்கி வைக்கிறாங்க. எல்லா சாப்பாட்டையும் நல்லா திருப்திகரமா மஞ்சுளா சாப்பிட்றாங்க. நம்ம குணாவும் சரி சாப்பாட்டை ரசிச்சு பார்த்தோன்னா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு நைட்டும் பார்த்தோன்னா இங்க இருந்துக்கையே, அடுத்த நாள் இருந்துக்கையே அப்படின்னு அந்த மஞ்சுளா இருக்கிற அந்த நாட்களை வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான முறையில எப்படி எப்படியோ பார்த்தனா இருந்து கொண்டாடி பார்த்தனா முடிக்கிறாங்க. மஞ்சுளாவும் சரி இதுக்கப்புறமா குணாவை விட்டு பிரிய முடியாது, நாம தான் பார்த்தீங்கன்னா அந்யூன்யமா எல்லா விஷயத்தையும் பண்ணி முடிச்சிட்டோமே அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறாங்க. ஒரு வழியா பார்த்தோன்னா நம்ம குணா வந்து மஞ்சுளா கிட்ட சொல்றாங்க, நீ ஒன்னும் கவலைப்படாத, உங்க அண்ணா கிட்ட அப்பா கிட்ட நான் பேசுறேன், நாம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாம், நம்ம வாழ்க்கை சந்தோஷமா தான் இருக்கும். நான் வந்து பொண்ணு கேட்டேன் அப்படின்னா உங்க அண்ணன் தர முடியாதுன்னு சொல்ல மாட்டான், ஏன்னா எனக்கு எல்லாமே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம மஞ்சுளாவும் பயந்துகிட்டு நடக்கிற எல்லா விஷயமும் நல்லபடியா நடந்தா சந்தோஷம் தானே அப்படிங்கிற இடத்துலதான் நம்ம மஞ்சுளாவும் பார்த்தோன்னா இருக்கிறாங்க. இப்படி ஒரு சில நாட்கள் போகும்போது ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்பா வந்துட்டாங்க, நம்ம தீபனும் பார்த்தோன்னா வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா முறைப்படி பார்த்தீங்கன்னா தனியா போயிட்டு நம்ம குணா வந்து தீபன் கிட்ட சொல்றாங்க, உங்க சிஸ்டரை மஞ்சுளாவை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, தினமும் அவ என்கிட்ட தான் போன்ல பேசிக்கிட்டு இருக்கா, அவளுக்காக நான் செல்போனே ஒன்று வாங்கி கொடுத்துருக்கிறேன், அது மட்டும் இல்லாம எனக்கு என்ன குறை, நான் உன்னைய பத்திரமா பாத்துக்குவேன், நீ வந்து என்னுடைய கம்பெனியில வேலைக்கு சேரு, உன்னுடைய லைஃப் செட்டில் ஆயிடும், நான் உங்க குடும்பத்துடைய நிலைமையை நான் உயர்த்தி காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. அப்பதான் வந்து நம்ம தீபன் சொல்றாங்க, உடனே இந்த வீட்டை விட்டு நீ வெளியில போயிரு, உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, நீ நல்லவனா இருந்தா கூட உன்னுடைய குடும்பம் நல்ல குடும்பம் கிடையாது, ஏகப்பட்ட தப்பான வேலை பண்ணி தான் நீங்க இந்த அளவுக்கு சம்பாரிச்சிருக்கிறீங்க அப்படின்னு அவமானப்படுத்தி நம்ம குணாவை அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சுளாவும் அழுது புலம்புறாங்க. மஞ்சுளாவையும் பாத்தீங்கன்னா அடிக்க வந்து ஆரம்பிச்சாங்க அவங்களுடைய அண்ணன் தீபக். இப்படி போய்கிட்டு இருக்கும் போதுதான் இன்னைக்கு நாம எப்படியாவது வந்து மஞ்சுளாவை கையோட அழைச்சிட்டு வந்தாகணும் அப்படின்னு 2 நாள் கழிச்சு கார்ல வேகமா வந்துகிட்டு இருக்காங்க நம்ம குணா. வர்ற வழியில ஒரு ஆக்சிடென்ட் ஆகி முடிச்சிருச்சு. எல்லாம் ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா சுயநலவை இழந்துகிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க. இப்போதைக்கு மயக்கத்துல இருக்காங்க, தெரியறதுக்கு 2 நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி டாக்டரும் சொல்லி முடிச்சிடுறாங்க. வீட்டுல இருக்கிற நம்ம தீபனும் சரி, அவங்க அப்பாவும் சரி, இங்க இருக்கிற மஞ்சுளாவும் சரி, ஒரு வேனை ஒண்ணு புக் பண்ணி ஒரு லாரியை ஒண்ணு புக் பண்ணி வீட்டுல இருக்கிற எல்லா ஜாமானையும் பார்த்தோன்னா அதுல ஏத்தி வெளியூருக்கு போய் தங்கி வந்து பொழைச்சிடலாமே அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டாங்க.
சுயநனவு பார்த்தோன்னா மீண்டும் வந்த நம்ம குணா வந்து மஞ்சுளாவை காணா அப்படின்னு எல்லா பக்கமும் தேடி பார்க்கறாங்க, ஃபோன் பண்ணி பார்க்கறாங்க, சுவிட்ச் ஆஃப் வருது. விசாரிச்சு பார்த்தா யாருக்குமே எனக்கு எங்க போனாங்கன்னே தெரியல அப்படிங்கிற பதில் தான் வருது. அது மட்டும் இல்லாம அக்கம் பக்கத்துல விசாரிச்ச யாருமே எனக்கு தெரியாது அப்படிங்கிற பதில் தான் வருது. என்ன பண்றது அப்படிங்கிறதே ஒன்றும் புரியல. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா 5-6 மாசம் பார்த்தோன்னா போயிடுச்சு. இப்போதைக்கு அவ என்ன பண்றா ஏது பண்றா, ஒருவேளை அவங்க அண்ணன் வந்து வேற யாருக்காவது திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்களா அப்படிங்கிற பதட்டத்துல தான் நம்ம குணா வந்து இருக்கிறாங்க. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அப்பாவும் சரி அம்மாவும் சரி உடனே திருமணம் பண்ணி தான் ஆகணும், எவ்வளவு நாள் பார்த்தோன்னா நாம இப்படியே இருக்கிறது, உடனே நீ திருமணம் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற அழுது புலம்பனதுனால நம்ம குணாவும் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. கல்யாணத்துக்கு ஓகே சொல்லி முடிச்சிருந்தாலும் ஆனா அந்த பொண்ணு கொஞ்சம் கூட பார்த்தோன்னா பிடிக்கவே இல்லை. அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா பெயர் வந்து நர்மதா. ஆளு பார்க்க அவ்வளவு அழகா இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய நடவடிக்கை, அவங்களுடைய திமிர் பேச்சு, அவங்களுடைய கேவலமான சுதந்திர பேச்சு எதுவுமே நம்ம குணாவுக்கு பிடிக்கவே இல்லை. தான் ஆசைப்பட்ட மஞ்சுளா மாதிரி வராதே அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் பார்த்தோன்னா இருந்துருச்சு. திருமணமான உடனே முதலிரவுல கூட பார்த்தீங்கன்னா நம்ம குணா வந்து நம்ம நர்மதா பக்கத்துல போகவே கிடையாது. நர்மதாவும் சரி அடுத்த நாளே போயிட்டு எனக்கு இந்த வீட்டு சாப்பாடு பிடிக்காது, நான் 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் போய் சாப்பிடுவேன் அப்படின்னு அங்க சாப்பிட்றதும், அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஆண்கள் நண்பர்கள் கூட வந்து பார்த்தோன்னா சேர்ந்து சுத்துறதும், அவங்க கூட மது அருந்துறதும் இதே மாதிரி வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இது எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட பாத்தீங்கன்னா நம்ம குணாவுக்கு பிடிக்கவே இல்லை. அவங்களும் சொல்லிட்டாங்க, நர்மதாவும் சொல்ற விஷயம்லாம் என்ன அப்படின்னா, நீ தான் வந்து மஞ்சுளா அப்படிங்கிற ஒரு பொண்ணை காதலிச்சியாமே, அந்த பொண்ணு கூட சேர்ந்து எங்க வேணா சுத்து, நீ என்ன வேணா பண்ணு, அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன். அதே மாதிரி நானும் எங்க வேணா சுத்துவேன், என்ன வேணா பண்ணுவேன், நீயும் கண்டுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிடுறாங்க. நம்ம குணாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பணத்துக்கு ஆசைப்பட்டு நம்ம வாழ்க்கை இப்படி போயிருச்சே, இதுக்கு காரணம் அப்பா அம்மா தான் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க கிட்டையும் பேசிக்காம வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்ல நம்ம மஞ்சுளாவுடைய போட்டோவை போட்டு எல்லா பக்கமும் தேடி பார்க்கறாங்க. ஆனா எந்த ஒரு பதிலும் பார்த்தோன்னா கிடைக்கல. ஒரே ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சுளா வந்து ஃபோன் பண்ணி சொல்றாங்க, வேற ஒரு நண்பர் மூலியமா சொல்றாங்க, நான் வந்து இந்த ஊர்ல இந்த இடத்துலதான் இருக்கேன், உடனே என்னை வந்து அழைச்சிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு மஞ்சுளா வந்து நண்பர் மூலியமா சொல்லி, அந்த நண்பர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து நம்ம குணா கிட்ட சொல்ல கார் எடுத்துட்டு கிளம்புறாங்க. இது எல்லாம் எப்படியோ ரகசியமா அவங்க அப்பாவுக்கு தெரிய வருது. தெரிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா இதை நாம எப்படியாவது தடுத்து நிப்பாட்டியாக ஆகணுமே அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு வழியா பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி முடிச்சிடுறாங்க. மறுபடியும் பாத்தீங்கன்னா அந்த மஞ்சுளாவையும் சரி அவங்க குடும்பத்துல இருக்கவங்களையும் போய் மிரட்டுறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா மஞ்சுளாவுக்கே புரிய வருது, ஏற்கனவே அந்த ஊட்ட விட்டு காலி பண்ணதுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா குணாவுடைய அப்பா தான் பார்த்தனா அப்படிங்கிற விஷயம் புரிய வருது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா குஜராத்துக்கு கொண்டுட்டு போயிட்டு ஒரு ஒரு டீ கடையில கொண்டு போய் பார்த்தோன்னா விட்டுடுறாங்க. அந்த டீ கடை வந்து பாத்தீங்கன்னா வியாபாரமே ஓடாது. ஆனா காடை சுத்தி பார்த்தா அந்த கடையை சுத்தி மழை, யாரோ ஒரு ஆள் ரெண்டு ஆள் கஸ்டமர் தான் வருவாங்க. அதை வச்சுதான் நீங்க சாப்பிட்டாகணும், இங்க நெட்வொர்க்கும் கிடையாது, இந்த இடத்த விட்டு நீங்க போகவும் முடியாது அப்படிங்கிற நிபந்தனையோட பார்த்தோன்னா சொல்றாங்க. மஞ்சுளா அழுது பார்த்தோன்னா புலம்புறாங்க. ஒரு வழியா பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ரவுடி பையன், ஏன் இன்னும் வந்து பார்த்தோன்னா சொல்லணும் அப்படின்னா ஒரு முரடனுக்கு பாத்தீங்கன்னா நம்ம குணாவுடைய அப்பாவே பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணி வைக்கிறாங்க மஞ்சுளாவை. அந்த முரடன் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பொண்ணுங்க கூட பழக்க வழக்கம், அடிக்கடி பாத்தீங்கன்னா மது அருந்துகிட்டு வந்து பார்த்தோன்னா பிரச்சனை பண்ணிட்டு இருப்பான். கடைசி வரைக்கும் அந்த முரடன் கை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சுளா மேல படாத மாதிரி ரொம்ப பத்திரமாவே பாத்துக்கிட்டாங்க. இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒத்துழைப்பா இருந்தது அந்த முரடனுடைய முதல் மனைவி ரெண்டாவது மனைவி தான். எப்படியோ இரவு நேரத்துல நீ இங்க போய் படுத்துக்கம்மா, நான் அவன் கூட போய் இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நல்லபடியா பார்த்தோன்னா காப்பாத்தி விட்டுருக்காங்க. இது வந்து மஞ்சுளாவுக்கு வந்து ஒரு வழியா கொஞ்சம் காப்பாத்தி விட்டாலும் இந்த பக்கம் நம்ம குணா என்ன பண்றான், ஏது பண்றான், எதுக்காக நம்மளைய தேடலை, எதுக்காக நம்மளைய பார்க்கல அப்படிங்கிற ஏக்கம் நம்ம மஞ்சுளாவுக்கும் பாத்தீங்கன்னா இருக்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வழியா பாத்தீங்கன்னா ஒரு நாள் நம்ம தீபக்குக்கும் பாத்தீங்கன்னா மஞ்சுளாவை பத்தி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம் அப்படின்னா அவங்க வந்து பிரெக்னண்டா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா புரிய வருது. அப்பதான் பாத்தீங்கன்னா இதுக்கு யாரு காரணம் அப்படிங்கிறாங்க. எனக்கும் குணாவுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு. அவங்க வீட்டுக்கு போகும்போது அவர் கையால நான் வந்து தாலி கட்டிக்கிட்டேன், அதோடைய தாலி தான் இது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நாங்க ரெண்டு பேருமே ஒன்னா இணைஞ்சிட்டோம், இந்த குழந்தை வந்து அவருடையதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஒரு வழியா தீபன் வந்து கொஞ்சம் கோபமா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நண்பன் தானே, எப்படி பார்த்தாலும் அவன் திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தானே இருந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒரு வழியா பாத்தீங்கன்னா தன்னுடைய நண்பர் மூலியமா ஒரு சில விஷயம் பாத்தீங்கன்னா குணாவுக்கு தெரிய வருது. இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் வந்து பார்த்தோன்னா தன்னுடைய அப்பா மட்டும்தான். இவருதான் எல்லா வேலையும் பார்த்தோன்னா பார்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மஞ்சுளா வந்து இப்போதைக்கு குஜராத்ல தான் இருக்காங்க. குஜராத்துக்கு போய் பார்த்தோம்னா அப்பாவுக்கு எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால அவருக்கே தெரியாத மாதிரி போயாகணும் அப்படின்னு முடிவு பண்ணி நான் வந்து வெளிநாட்டுக்கு போறேன்பா அப்படின்னு பார்த்தோன்னா சொல்லிக்கிட்டு குஜராத்துக்கு வந்து போக வந்து ஆரம்பிக்கிறாங்க. அங்க ஒரு வழியா பார்த்தோன்னா நம்ம மஞ்சுளாவை கண்டுபிடிக்கிறாங்க. குழந்தையும் பெத்தெடுக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழந்தை உன்னுடைய குழந்தை தான் அப்படின்னு மஞ்சுளா அழுது புலம்புறாங்க. இந்த பக்கம் தீபனும் குணா கிட்ட போயிட்டு, மச்சான் என்னை மன்னிச்சிரு மச்சான், அன்னைக்கு வந்து உங்க அப்பா மிரட்டினதுனாலதான் அந்த இடத்த விட்டு வெளியில வர மாதிரி போயிடுச்சு, எப்படியோ இந்த வழியா நீ வந்துட்ட, இங்க சுத்திக்கே ஆளுங்க இருக்கிறாங்க, எப்படியாவது நம்ம வந்து தப்பிச்சாகணும். நீ நினைக்கிற மாதிரி உங்க அப்பா வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர் கிடையாது. தப்பான வழியில பிசினஸ் பண்ணி தான் ஏகப்பட்ட பணம் சம்பாரிச்சு வச்சிருக்காரு. நீங்க எல்லாம் உழைச்சு வந்து சம்பாதிக்கல, இந்த இடத்த விட்டு போயாகணும், என் தங்கச்சி வந்து உன் கூட வாழ்ந்தாகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம குணா வந்து தன்னுடைய நண்பர்கள் மூலியமா 2 காரை புக் பண்ணி எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டு அந்த குஜராத்தை விட்டு பத்திர வெளியில வராங்க. ஒரு வழியா கேரளா போய் சேர்ந்துடுறாங்க. கேரளா சேர்ந்ததுக்கு அப்புறமா புகார் தராங்க. புகார் தந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தந்தையை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி உள்ளார வைக்கிறாங்க. அம்மாவை வந்து பார்த்தோன்னா வார்னிங் பண்ணி, ஏற்கனவே அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாதனால வார்னிங் பண்ணி வீட்டிலே பார்த்தோன்னா உட்கார வச்சிடுறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய தந்தை சொத்து வேணாம், தன்னுடைய தாய் சொத்து வேணாம், நான் படிச்சிருக்கிறேன், ஏற்கனவே பார்த்தோன்னா என்னுடைய பேங்க் பேலன்ஸ் பார்த்தோன்னா எக்கச்சக்கமா இருக்குது, இதை வச்சு நான் வந்து எங்க பொழப்ப பாத்துக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போதைக்கு வந்து சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க.